தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் மெயின் தெருவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 500 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் திராவிட மாடல் ஆட்சியின் 3 ஆண்டுகள் சாதனை விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம் 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டக்கழக திருத்த குழு உறுப்பினர் ரா. கிரிராஜன் MP மற்றும் திமுக சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் RD Sekar MLA, Vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி, சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் JJ Ebenezer MLA, பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். இதில் RK நகர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் நந்தனம் நம்பிராஜன், பகுதி துணை செயலாளர் கோவிந்தராஜன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் RK நகர் கிருஷ்ணன், மு இளைஞரணி துணை அமைப்பாளர் எல் சரவணன், வட்ட துணை செயலாளர் 38வது வட்டம் எஸ் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் அங்கேயே உட்காருங்க. ஏ, எலும்பி வராதீங்க தயால. BLA 2 மட்டும் வாங்க.